Surya to Kathir. First one குயிக்கரான delivery, defence point side போயிருக்காரு. ஒரு ரன்னோட இந்த ஃபைனலாக தொடங்குறாங்க உடையாண்டிப்பட்டி. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விலைக்கு போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காரு.
ரஞ்சித் தெளிவா வச்சிருக்காங்க.
கையில் தான் போயிருக்கு. பேக் ஒரு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். தெளிவாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு குட்டி. இந்த பால் ஒரு ரன். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. குயிக்கரான டெலிவரி சூர்யா கையில் இருந்து. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். முதல் ஓவரை 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவர் போட ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங். அங்கே த்ரோவில் பேக்கப் ஃபீல்டர் ரெடியாக இருக்காங்களான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்.
ஒரு எக்ஸலண்டான
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. தப்பான த்ரோவை தெளிவாக பார்த்து கால் பண்ணியிருக்காரு கதிர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எஜ்ஜு மட்டும் மாதிரி வாங்கி போயிருக்கு. அந்த எண்டில் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். லக்கிலி இங்கே விக்கெட்டு சேருது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே விக்கெட்டை இழக்கிறாரு கணேசன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். அங்கே விக்கெட்டான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. துரிதமாக வேலை பார்த்துருக்காரு அருண் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தினேஷ். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்டரி போகும். கவர்ஸில் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு தினேஷ். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் பின்னாடியே போனார். கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக ஈஸியாக ஓட்டாங்க 2 ரன். 2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சூர்யா. ஸ்ட்ரைக்கில் அருண். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துட்டாரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க உடையாண்டிப்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜேஷ். குயிக்கரான டெலிவரி, நோ பால் சொல்லியிருக்காங்க. அங்கே கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. அந்த ஃபீல்டை நல்லா கேட்சை பிடிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பால் நோ பாலாக போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பாலை என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஒரு ஸ்லோயர் போட்டு ஏமாற்றிட்டாரு சூர்யா.
பால தெளிவா போட்டிருக்காரு.
தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. சரியான பாஸாக போயிருக்கு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் போயிடுறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணார். 2 ரன் இங்கே ஓட்டாங்க.
ஒரு குயிக்கான ரன்னிங்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் அங்கே கேட்சை பிடிச்சிருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கர் நோ பால் சொன்னாங்க. அம்பேரும் கொடுத்துட்டாரு. ஸோ அகைன் வர்ற ஸ்டெப்னோ இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஸ்டெப்னோ.
இலவச பந்து.
இன்னும் ஒரு ஃப்ரீ ஹிட் பால் அருணுக்கு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. இந்த முறை பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு.
Dot ball.
சூப்பரான ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகே இந்த ஸ்டம்பில் சூப்பராக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
Arun பேட்ல இருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி பிகைண்ட் த ஸ்டம்பில் சூர்யாவோட பேஸை யூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். 3 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. நாலாவது ஓவர் போட குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்ப் லைனுக்கு வந்திருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். Lucky boundary, wide plus boundary போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துச்சு. அங்கே கீப்பர் நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரு. அங்கே ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டெம்புக்கு பக்கத்தில் வந்துச்சு. அடிச்சிருந்த அருணோட விக்கெட் இங்கே போயிருக்கும். ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கீப்பர் போனால் தான் கேட்சை பிடிக்க முடியும். ஆனால் ரொம்ப லாங் தடா குத்துனுச்சு. வேறு ஃபீல்டருக்கு சான்ஸே இல்லை. கீப்பரும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் ஓடி பார்த்தாரு, பிடிக்க முடியல. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குட்டி. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டெம்புக்கு பின்னாடியே வந்துட்டாரு. இந்த முறையே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா தெளிவாக கால் பண்ணி நோ சொல்லிட்டாங்க. இந்த பால் ரன், சாரி ஒரு ரன். பாலோட லாஸ்ட் ஒன் மோர். சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரதீப் நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. எக்ஸலண்டான த்ரோ. 4 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. அஞ்சாவது ஓவர் போட ஹரி, அவருக்கான இரண்டாவது over. First one step out பண்ணி போய் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சூர்யா இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணி பார்த்தா மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. மிஸ்ஃபீல்டில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி, ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கும் பேட்ஸ்மேனுக்கு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவான இடத்துல ஃபேஸ் குறைச்சி போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனுக்கு மிட் விக்கெட்டுக்கு நடுவில் மிகப்பெரிய ஆறு. ராஜேஷ் பேட்ல இருந்து போன பால் தான் கேகே வெளில இருந்து சவுண்டை கொடுத்தாரு. மறிச்சு அடி போகும் அப்படின்னு அதை கேட்டு அடிச்சிருக்காரு ராஜேஷ். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. இது அந்த அளவு டிராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பால் கீழே போனார். மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. அங்கே பின்னாடியே பேக்கப் ஃபீல்டர் வந்தார். நல்லா ஸ்டாப். அப்படி இருந்து ஓட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓவர் த்ரோவில். மொத்தமாக இந்த பாலில் 3 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ராக்கெட்டை கிளப்பி விட்டுருக்காரு அருண். அங்கே லைனுக்கு வெளியில் கேட்க என்ன கேட்சை பிடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆறு அருண் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு போய் அடிச்சிருக்காரு. இந்த முறை மிட் விக்கெட்ல இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அங்கே ஆடியன்ஸ் அகைன் ஒரு கேட்ச். ஆனால் ஆடியன்ஸ் தான் பிடிக்க முடிஞ்சுச்சு. பேக் டு பேக் 2 சிக்ஸ் அருண் பேட்டில் இருந்து இந்த ஓவரில் வந்திருக்கு. ஸோ எக்ஸ்பென்சிவ் ஓவராக இந்த ஓவராக மாற்றிட்டாங்க உடையாண்டிப்பட்டி.
Next one.
மறிச்சு போய் அடிச்சு.
5 ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட அருண். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் மறைச்சு கொடுக்க பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அகைன் அனதர் ஒன் 6 ராஜேஷ் பேட்ல இருந்து ராஜேஷ் அண்ட் அருண் எக்ஸ்பென்சிவ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இது கேட்சா ஆறான்னு பார்த்தா இதுவும் தாண்டி போயிருக்கு. அங்கே லைன் அம்பேர் செக் பண்ணிட்டு பவுண்டரி சொல்லியிருக்காங்க. கமிட்டியில இருந்தே பவுண்டரி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் மறுக்கி போயினாரு. அகைன் அடிச்சிருக்காரு. இது கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. சாரி, சரியாக கரெக்டாக கவர் ஆகலைன்னு நினைக்கிறேன். நல்ல விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் ராஜேஷ் அவரோட விக்கெட் இங்கே போகுது. இன்னிங்ஸோட லாஸ்ட் 2 மோர் பாலை சந்திக்க கேகே. ஸோ நல்லா இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் வெயிட் பண்ணி இறங்கியிருக்காரு. இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலர் கையில் போட்டு போயிருக்கு. இதை கண்டிப்பாக 2 ரன் மாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே சூர்யா வந்தார். சின்ன மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. 2 ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் 1 மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு கேகே. அங்கே ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் லைன் நல்லா தாண்டி போயிடுச்சு. கேகே அவர் பங்குக்கு ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ மீட் பண்ண 2 பால்ல ஒரு 8 ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு கேகே. 76 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. 77 டார்கெட் ஃப்ரம் மருதந்தலை. ஸோ பெரிய ஸ்கோர் தான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சூர்யா, நான் ஸ்ட்ரைக்கில் குட்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, ஒரு short bounce attack, 1 bounce சொல்லியிருக்காங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அருண். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்லோயரை போட்டிருக்காரு. போன பால் செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணார். இந்த முறை ஸ்லோயர் போட்டிருக்காரு அருண். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன் கணேசன். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு சூர்யா. இந்த மேட்ச்லையும் பெருசாக எந்த ரன்னையும் பதிவு பண்ணல. விக்கெட்டை பிடிச்சிட்டாங்க உடையாண்டிப்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர், இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் பிரதீப். இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா முன்னாடியே குத்திருச்சு. இன்னொரு ஃபீல்டர் போனார் குறிக்க. இந்த பால் ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. பேட்டில் பட்டு தான் வந்திருக்கு. கீப்பர் போயிட்டார் குயிக்கராக கதிர். டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் அருண். 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை. செகண்ட் பவர் பிளே ஓவர் பட கேகே. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால பிகைன் த ஸ்டம்பில் குத்துனா பவுண்டரி போயிடும். இல்லை விரட்டவே தேவையில்லை அப்படிங்கிற தெரிஞ்சு நிற்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரை. போன ஓவர்லையும் பிரதீப் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலை பவுண்டரியாக தான் மாற்றிருந்தார். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கேயும் ஆளே இல்லை.
2 பால் ஆளே இல்லாத திசையில் back to back 2 boundary youngster battle இருந்து. அவரோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி லோ புல் டஸாக கனெக்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த பால் வரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி கேகே கையில் இருந்து ஃபஸ்ட்டு டாட் பால் அவர் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பாலர் கைக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். நல்ல கேரி, பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கேகே. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. முன்னாடி வந்து கேட்சை பிடிக்கல, பின்னாடி போய் பாலை ஸ்டாப் பண்ணி பார்த்துருக்காரு. 2 ஓவருக்கு 15, ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு கிட்டத்தட்ட 62 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆளே இல்லாத திசையில் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மறுகி போனார். நல்ல டேக்கன் கதிர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனை கம்பேக் கொடுத்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ராஜேஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹரி. இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேகே அவரை தாண்டி போயிடுச்சு 6. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். மேகன் ராஜ் இருந்தாலும் போயிடுச்சு பவுண்ட்ரி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பால். போன பால் ஒரு ஒயிட். லாஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். பாக்கியா இந்த பால் வரன். 3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க மருதாந்தலை. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 43 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரிமினி இருக்க பாலுக்கு 44 அடிக்கணும். நாலாவது ஓவர் பட கேகே ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்ட பாலாக கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கதிர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா ஆடி கொடுத்த ஒரு யங்ஸ்டர் பிரதீப் அவரோட விக்கெட் இங்கே பிடிச்சிருக்காரு கேகே. நல்ல கேட்ச் கதிர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரஞ்சித். பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி கேகே கையில் இருந்து ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண். கேகேட ஃபோர்த் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருந்தாங்க. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, 2 ரன் ஓட்டாங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே விஜய் லிவிட் கேட்டார். நல்லா டேக்கான் விஜய் கையில். ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. போன ஓவரை போட்ட கேகே எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு 3 ரனுக்கு. அஞ்சாவது ஓவர் போட அருண். ரிமைனி இருக்க 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 40 அடிக்கணும். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கதிர் மெனக்கட்டு போனார். நல்ல டேக்கன். அவர் பிடிக்கிற 3வது கேட்ச் இந்த மேட்ச்சில் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு அருண். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராதாகிருஷ்ணன். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர் மேக்கன் இருக்காரு. விரட்டி போய் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணுறாரு. நல்ல ஃபீலிங் எஃபர்ட்.
இந்த பால் ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை சூப்பராக அடிச்சிருக்காரு. குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை குறுக்க கொடுத்துருக்காரு பேட்டை. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், தேவையான ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு ஹரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன். கதிர் பிடிக்கிற நாலாவது கேட்ச் இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜா. குயிக்கரான டெலிவரி. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரா? ஒரு பால் இருக்கு. லாஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காட்ராஜா. Again dot ball. Dot பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்த ஓவர் அங்கே மேகன் யாரு கொடுக்கக்கூடாதுன்னு ஓடியான்ட்டாப்ல. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட மேகன் ராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மேகன். மேகனோட செகண்ட் ஒன் அக்கைன் தெளிவாக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம அங்கே ஃபீல்டர் வரட்டி வந்து கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஆ தீன். குயிக்கான டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மேகன் ராஜ். அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. எஸ், போயிடுச்சு. பவுண்ட்ரியை பதிவு பண்ணிட்டாரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் விரட்டி பாலை எடுப்பாங்க. ரெண்டு ஓடலை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஒன் மோர் உடம்புல தான் பட்டிருக்கு. அனதர் ஒன் டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகுறாங்க உடையாண்டிப்பட்டி RMDCC Renga brothers. So அவங்க நடத்துகிற டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் மருதாந்தலை MCC. அந்த டோர்னமெண்ட்டுக்கு லாஸ்ட் டேயில் ஃபோட்டோகிராஃபி ஃபுல்லாகவே இந்த குட்டி பையன் தான் பண்ணார். குட்டி ஃபோட்டோகிராஃபி. ஸோ அந்த சேனலை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு யங்ஸ்டர், வளர்ந்து வரக்கூடிய யங்ஸ்டர் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கவி சத்தியமங்கலம்.
இந்த டோர்னமெண்ட்டோட best bowler Kavi from Sathyamangalam. எல்லா மேட்சுமே பவர் பிளேலாம் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாரு. குறிப்பிடத்தக்கத வந்து போன வருஷம் மேட்ச்லையும் இதே பவுலர் தான் மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தார் பவுலருக்கான கேட்டகரியில். வாழ்த்துக்கள் ப்ரோ.
வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட another one best bowler Maruthanthalai Surya. எல்லா மேட்சுமே சிக்கனமாக போட்டிருந்தார் பவர் பிளேயில். ஸோ அவருக்கு ஒரு ஷூ ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
அண்ணே வடசூர்பட்டி பார்த்திபன் சத்தியமங்கலம் கென்னடி சத்தியமங்கலம் சிறந்த ஆல்ரவுண்டர்.
டோர்னமெண்ட்டோட best allrounder Kennedy from Sathyamangalam. So அவர் இல்லாதனால அவரோட பிரதர் வாங்கிக்கிறாங்க அந்த அவார்டை.
இந்த டோர்னமெண்ட்டோட best batsman Pradeep from Maruthanthalai. So left hand batsman, ஒரு யங்ஸ்டர், வேறு லெவலாக இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நிறைய மேட்ச் மருதாந்தலை ஜெயிக்கிறதுக்கு முக்கியமாக ஒரு காரணமாக இருந்த பிளேயர்.
பில்லர் சுரேஷ் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி அனுபவம் பேசுன்னு சொல்லுவாங்க. எனக்கு காமிச்சாரு. செம ஒரு பர்ஃபார்மன்ஸ். பவுலிங்கா இருக்கட்டும் பேட்டிங்கா இருக்கட்டும் சோலோவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. எல்லா டீம்லையுமே அடிக்க வேண்டிய பால் ஆடி உருட்ட வேண்டிய பால் உருட்டி தெளிவா ஆடினாரு. வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட man of the series from Suresh Mangathevanpatti. So எல்லா மேட்சுமே ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலாக பண்ணி கொடுத்துருந்தாரு சுரேஷ் ப்ரோ. ஒரே ஒரு கொஸ்டின், அதாவது ரெங்கராஜனோட நீங்கள் விளாண்டீங்க, எனக்கு ஒரு மெமரபுளாக நிறையா மேட்ச் இருந்துச்சு, அவங்களோட விளாண்டதை நிறையா மேட்ச் பார்த்து ட்ரைன் ஆனேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க நினைவாக வச்ச மேட்ச்சில் நீங்கள் மேன் ஆஃப் the match வாங்கினது எவ்வளோ பெருமையாக இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே.
இதோட பெருமை வேறு எதுவும் இல்லை. நான் இதான் ஃபஸ்ட் டைம் தான் வாங்குறேன், இப்போ தான் வாங்குறேன். இங்கே விளாண்டதே வந்து ரெண்டு மூணு வாட்டி தான் விளாண்டுருக்கேன்.
ஓ, ஃபஸ்ட் டைமாக?
இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன்.
ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ.
தேங்க்யூண்ணே, thank you. எல்லா மேட்சும் நல்லா விளையாடுங்க. அடுத்து பரிசளிப்பு விழா.
ஸோ எங்களுக்கு இரண்டாம் பரிசு ரூபாய் 40,000 எஸ்எஸ்பி பிரதர்ஸ். ஸோ அவர் வரக்கூடிய அண்ணன் குமாரனே, சாரி முருகேசனை கொஞ்சம் கமிட்டி கொடுங்க. முதல் பரிசு தட்டி சென்ற அணி சத்தியமங்கலம். ஸோ இந்த அணி ஃபோர்த்து ஃபிஃப்த்து பேரிங்கில் தட்டி சென்றாங்க. ஸோ ஹார்லைட்.
இந்த
So next time first prize எடுக்க வாழ்த்துக்கள் ப்ரோ.
டோர்னமெண்ட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ப்ரைஸை கிள்ளனூர் அண்ட் சத்தியமங்கலம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் மங்கத்தேவன்பட்டி. ஸோ நிறைய எஃபர்ட் நிறைய டோர்னமெண்ட்டில் போட்டிருக்காங்க, அதுக்கு இந்த டோர்னமெண்ட்டில் பலன் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுரேஷ் அண்ணன் அதுக்கு முக்கியமாக கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.
ஸோ வாழ்த்து செல்லும் அணி யங்ஸ்டர் கொண்ட அணி மருதந்தலை எம்சிசி அணியினர். கொஞ்சம் கமிட்டி வாங்க, எல்லாமே கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிடலாம்.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் மருதாந்தலை. அதிக அளவு யங்ஸ்டர் ஃபுல்லாகவே ஆதிக்கம் செலுத்தி இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் ஆயிருக்காங்க.
தட்டி செல்லும் அணி உடையாண்டிப்பட்டி RMDCC Renga brothers அணியினர்.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் முதல் பரிசினை ரூபாய் 50,000 தட்டிச் சென்ற RMDCC Renga brothers.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் உடையாண்டிப்பட்டி ரெங்கா பிரதர்ஸ். ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகிற ஒரு டீம், அவங்க வச்ச டோர்னமெண்ட்லையும் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி தொடர வாழ்த்துக்கள்.
நம்மள எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆடுகளம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு பரிசளித்து வழங்கப்படுகிறது. தேங்க்ஸ்ண்ணே.
கோப்பைக்கு அறிவிக்கப்படுகிறது.
எங்களுடைய முன்னாள் பேசிக்குவாங்க. பரிசு KRM ராஜா அண்ணன் தொழிலதிபர். எனது அருமை மாமா விருத்தம்பி பாத்துக்கலாம்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் அவரு. சுற்றிய பெரிய மாக்கா அவர்களை கமிட்டி நோக்கி அழைக்கிறோம். எல்லாருமே ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. ஒரு மனுஷங்க அவரு, பாசக்கார ஒரு.